ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. இன்றைக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிங்கில் பாத்திரம் போட்டு வைப்போம் இல்லைங்களா, அதை வந்து விளக்குறதுக்கு நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லைனா தண்ணி ரொம்ப வேஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பாத்திரங்களை சிங்கில் நைட் டைம் வந்து கட்டாயமாக போட்டு வைக்காதீங்க கழுவாமல். ஏன்னா அதனால வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட ஸ்மெல் வரும் அண்ட் கரப்பாம்பூச்சி எலிகள் தொல்லைகளாக வர ஆரம்பிக்குங்க. ஸோ முடிஞ்ச வரையும் நைட் டைம் போட்டு வைக்காமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் மற்ற வேலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, சிங்கில் வந்து பாத்திரம் மெயினாக போட்டு வைக்காதீங்க. ஸோ இப்படி க்ளீன் பண்ணும்போது எப்போயுமே இப்போ ஹஸ்பண்ட் வந்து டிஃபன் பாக்ஸ்லாம் கொண்டு போவாங்க வேலைக்கு, குழந்தைகளை வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் கொண்டு போவாங்க இல்லையா. ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய வேஸ்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நல்லா எடுத்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு இருக்க வேஸ்ட் எல்லாமே ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ கொட்டி வச்சுடுங்க, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் விளக்கும் போது ஈஸியாக வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் அழகாக கண்டினியூவாக விளக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து திருப்பி அப்பப்போ ஓப்பன் பண்ணி நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாமல் அந்த சாம்பார் எல்லாமே எல்லா பாத்திரத்துலேயும் மிக்ஸ் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து அது போர் அடிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி வேஸ்ட் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு பிஃபோர் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் விளக்க ஆரம்பிங்க. அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி விளக்கும் போது நம்ம வந்து ஸ்க்ரப்பு வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, வெறும் ஸ்க்ரப் மட்டும் யூஸ் பண்ணாமல் அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒயிட்டாக இருந்தாலும் சரி, பிளாக் கலரில் இருந்தாலும் சரி. ஸோ இதை ஆட் பண்ணும்போது என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து விளக்க முடியும். நல்லா வந்து அந்த சோப்பு வந்து எல்லா இடத்துக்குமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து விளக்கிடலாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண தான் போகிறோம். ஸோ அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ தாராளமாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இல்லை உங்களுக்கு அது பிடிக்காதுன்னா விட்டுருங்க, ஸ்க்ரப்பை மட்டுமே வச்சு பண்ணலாம். பட் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் ஈஸியாக வந்து விளக்க முடியும், சரிங்களா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய பாப்பா கிராமங்கள்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே ரெண்டு பாத்திரத்தில் மட்டும் தான் தண்ணி வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு கழுவிட்டு திருப்பி செகண்டாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் தண்ணி பைப்பை திறந்து விட்டுட்டே க்ளீன் பண்ணுறத விட ஒரு பாத்திரத்தில் பெரிய பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வேலையும் மிச்சமாகும், அதே டைம் தண்ணி மிச்சம். இன்னொன்று உங்கள் மேலே வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பாத்திரம் விளக்குன்ற பேரில் ட்ரெஸ்ஸில் எல்லாமே ஈரம் பட்டுரும் ஃப்ரண்ட்டில். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே முடிஞ்சிடும், சரிங்களா. ஸோ எப்போவுமே வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து விளக்க ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா. அண்ட் வந்து விளக்கு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த சோப்பு வந்து எப்போவுமே நம்ம சோப்பு வச்சு வச்சு எடுக்கிறனால அதில் வந்து தண்ணி வந்து எப்போவுமே இருக்குங்க அந்த சோப்பு டப்பாவில், சரிங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணும், அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றி வேஸ்ட்டு பண்ணாமல் அதை எக்ஸ்ட்ரா வேறு டப்பாவில் வந்து மாற்றி வைங்க. அது நெக்ஸ்ட் எதுக்காக கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ இந்த மாதிரி தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கி விளக்கி சிங்க்குள்ளேயே போடுவீங்க. அப்படி போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா திருப்பி இன்னொரு பாத்திரம் விளக்கும் போது அந்த எண்ணெய் கரைகள், குழம்பு கரைகள் எல்லாமே திருப்பி அதே பாத்திரத்தில் படும். ஸோ விளக்கிட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம்னா உள்ளே போட்டு மொத்தமாக நல்லா அழகாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால ஈஸியாக அழகாக வந்து எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். இது மாதிரி டிப்ஸ்க்கு நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோ friends. And thank you. And இதை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து ஃபைனலாக அந்த சிங்க் வந்து அடைக்காமல் இருக்கிறதுக்கு அந்த வேஸ்ட்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு வேஸ்ட் பக்கெட்டில் போட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை வந்து புதுசாக வந்து கழுவுறதுக்கு உள்ளே வச்சுடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் கழுவ ஆரம்பிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதுக்கு டஸ்ட்டில் வச்சு அப்படியே வந்து கழுவாதீங்க. ஓகேவா? Thank you.